இரு வேடங்களில் மிரட்டும் சூர்யா. kanguvaவின் புது போஸ்டர் வெளியீடு. நடிகர் சூர்யா நடிப்பில் இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள படம் kanguva. இந்த படத்தில் நடிகர் சூர்யா இருவேறு வித்தியாசமான தோற்றங்களில் நடித்திருக்கிறார். ஒரு வரலாற்று பின்னணியை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ள kanguva படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்திற்காக படப்பிடிப்புகள் கொடைக்கானல், கோவா, தாய்லாந்து, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது. அடர்ந்த காடுகளிலும் மலைகளிலும் பிரம்மாண்டமான செட்டுகள் போடப்பட்டு படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. இந்நிலையில் பொங்கல் அன்று kanguva படத்தின் செகண்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த போஸ்டரில் சூர்யா கையில் வாளுடன் ராஜா காலகட்ட கெட்டப் மற்றும் ஃபேஷனாக ஹேர் ஸ்டைலுடன் மாடர்ன் கெட்டப் என இரண்டு கெட்டப்களில் உள்ள புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது. அப்படியென்றால் படத்தில் நிச்சயம் பிளாஷ்பேக் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏப்ரல் 11ஆம் தேதி kanguva படம் வெளியாக உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. kanguva படத்திற்காக அதிக எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் ரசிகர்களுக்கு இந்த போஸ்டர் பொங்கல் தினத்தன்று பொங்க வைத்தது என்றே சொல்லலாம். இது போன்ற சினிமா அப்டேட்களுக்கு Indraiya cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.